بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. إن أحسنتم أحسنتم لأنفسكم وإن أسأتم فلها. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: البر حسن الخلق والإثم ما حاك في نفسك وكرهت أن يطلع عليه الناس. எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களின் அழகிய உயரிய வழிமுறைகளை உள்ளத்தால் ஏற்று உடல் உறுப்புகளால் உண்மைக்குண்மையாக செயற்படுத்திய அன்பு சஹாபாக்கள், அவர்களை துயர்ந்து வந்தவர்கள், பின்னர் அவர்களை துயர்ந்து வந்தவர்கள், சகல முஸ்லீம்கள் ஆண்கள் பெண்கள் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சங்கையான நோன்பாளிகளே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நம் மீது என்றும் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா புனிதமான ஒரு ரமலானை எமது வாழ்வில் இன்னும் ஒரு தடவை சந்தித்துக் கொள்வதற்கான உயரிய பாக்கியத்தை நமக்கு நசீபாக்கியிருக்கிறான். ரமலானின் பாக்கியம் என்பது அது மிகவும் உயர்ந்ததாக இருக்கிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே நடந்த ஒரு சம்பவம் நமக்கு ரமலானின் பெருமதியை நமக்கு இலகுவாக எடுத்து காட்டுகிறது. ஒரு நபித்தோழர் கனவு காண்கிறார். தன்னுடைய தோழர் ஒருவர் அல்லாஹ்வின் பாதையில் சென்று ஷஹீதாக்கப்பட்டு மரணித்தவர். இன்னும் ஒரு தோழர் சாதாரணமாக வீட்டில் இருந்து கொண்டு தன்னுடைய ஷஹீதான அந்த நண்பருக்கு பின்னர் ஒரு வருடத்துக்கு பின்னர் மரணித்தவர். தன்னுடைய இரண்டு தோழர்களையும் கனவிலே காண்கிறார். அதில் ஒரு வருடம் பிந்தி சாதாரணமாக வீட்டிலிருந்து மரணித்த அந்த நபித்தோழர் சுவனத்துக்கு முந்தி செல்வதையும், அல்லாஹ்வின் பாதையில் ஷஹீதாக்கப்பட்ட அந்த நபித்தோழர் அவருக்கு பின்னர் சுவர்க்கத்துக்கு செல்வதையும் அவர் கனவிலே காண்கிறார். ஆச்சரியப்பட்டவராக மறுநாள் காலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை தந்து, யா ரசூலல்லாஹ், நான் இப்படி ஒரு கனவு கண்டேன், ஆச்சரியமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் பாதையில் ஷஹீதாக்கப்பட்ட ஷஹீத் எவ்வளவு பெரிய அந்தஸ்துக்குரியவர், பாக்கியமுள்ளவர், சாதாரணமாக வீட்டில் மரணித்தவர் அவரை விட முந்தி சுவர்க்கம் செல்கிறாரே, இது எப்படி என்று அவர் வினவுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரணமாக சொன்னார்கள், இதில் என்ன ஆச்சரியப்பட இருக்கிறது?
ஒரு வருடம் பிந்தி மரணித்த அந்த தோழர் அவர் ஒரு வருடத்தின் ரமலானை சந்தித்திருக்கிறார். ஒரு வருடம் முழுவதும் நோன்பு, அதாவது தொழுகையில் ஃபர்தான தொழுகையை ஏனைய வணக்கங்களை நிறைவேற்றியிருக்கிறார், தான தர்மங்கள் செய்திருக்கிறார். இந்த ஒரு வருடத்தின் கூலியானது அந்த ஷஹீதை விட உயர்ந்த அந்தஸ்துக்குரியவராக அவரை மாற்றிவிட்டது என்று சொன்னார்கள். உண்மையிலேயே நாம் நம்முடைய வாழ்வில் பல ரமலான்களை சந்தித்திருக்கிறோம். இப்பொழுது ஒரு ரமலானை சந்தித்திருக்கிறோம். உண்மையிலேயே இது சாதாரணமான ஒரு பாக்கியம் கிடையாது, மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இதை நாம் உள்ளத்தால் உண்மையாக உணர வேண்டும். அப்பொழுதுதான் நம்மால் பல நலவுகளை செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அந்த வகையிலே நாம் செய்யும் நலவுகள் எவ்வாறு நமது வாழ்வில் தாக்கம் செலுத்துகிறது, அதே நேரம் மறுமையில் எவ்வாறான கூலிகளை நமக்கு பெற்றுத் தருகிறது என்பது சம்பந்தமாக இந்த சிறிய சந்தர்ப்பத்திலே ஒரு சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அல் குர்ஆன் சொல்கின்றது, இன் அஹ்சன்தும் அஹ்சன்தும் லி அன்ஃபுசிக்கும், நீங்கள் நல்லது செய்தால் நீங்கள் நல்லது செய்தால் அது உங்களுக்கு சாதகமானது. வ இன் அஸஅதும், நீங்கள் கெட்டது செய்தால் ஃபலஹா, அதுவும் உங்களுக்கு உங்களுக்குரியதுதான் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகிறது. கண்ணியமானவர்களே, உண்மையிலேயே உண்மையிலேயே நாம் நல்லது செய்தால் அது நமக்கு கிடைக்கும் என்பதற்கு மிக அழகான உதாரணங்களை நம்முடைய வாழ்விலே நாம் பார்க்கலாம். நாம் ஒரு நல்ல காரியத்தை செய்கிறோம், ஒருவருக்கு ஒரு உதவியை செய்கிறோம், ஒருவரோடு நாம் புன்னகைக்கிறோம், ஒருவருக்கு நாம் மரியாதை செய்கிறோம். சில நாட்கள் போகும் பொழுது அந்த மனிதர் நம் மீது நேசம் உள்ளவராக மாறுகிறார். நாம் யாருக்கு உதவி செய்தோமோ அவர் நமக்கு உதவி செய்ய நினைக்கிறார். நாம் யாரை பார்த்து புன்னகைத்தோமோ அவர் நம்மை தேடுகிறார். நாம் உடனே உடனே அதனுடைய உடனுக்குடன் அதனுடைய பயனை நாம் பார்க்கிறோம். சிறிய ஒரு விடயம்தான், ஆனால் அது உடனே நமக்கு பயனளிக்கிறது. அதே நேரம் நாம் ஒரு தீயதை செய்து விட்டால், ஒருவருக்கு நாம் ஏசி விட்டாலோ அல்லது ஒருவரோடு நாம் முரண்பட்டு விட்டாலோ அந்த அதனுடைய தாக்கம் தொடர்வதை நாம் பார்க்கிறோம். அவர் நம்மை வித்தியாசமான ஒரு பார்வை பார்ப்பது, நம்மை பற்றிய வித்தியாசமான கருத்துக்களை அவர் சொல்வது, நம்மை அவர் ஒரு குரோதம் கொண்டவராக நம்மோது விரோதத்தை தொடர்பவராக நாம் அவதானிக்கிறோம். எனவே நாம் நல்லது செய்தால் அதனுடைய பயனை நாம் அடைந்து கொள்வோம், அதனுடைய தாக்கத்தை நம்முடைய வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்வோம். உண்மையிலேயே நம்முடைய வாழ்க்கையிலே நோயற்ற வாழ்வு, நிறைவான செல்வம், நல்ல குழந்தைகள், நல்ல குடும்ப வாழ்க்கை என்பதெல்லாம் மிகப்பெரிய அருட்பாக்கியங்கள். நாம் நல்லது செய்தால் அல்லாஹு தாலா நம்முடைய உடல் ஆரோக்கியத்திலே பரக்கச் செய்வான். பெரும் நோய்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான்.
நோய்கள் வரும் பொழுது சாதாரணமான சிறிய செலவுகளோடு, சிறிய சிரமங்களோடு அல்லாஹ் தஆலா அதற்குரிய சிகிச்சையை ஏற்படுத்தி விடுவான். நம்முடைய பிள்ளைகள் நல்ல ஒழுக்கமுள்ள கட்டுப்படக்கூடிய பிள்ளைகளாக மாறுவார்கள். நம்முடைய மனைவி, நம்முடைய குடும்ப வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியானதாக மாறும். பிறர் நம்மை மதிப்பவர்களாக, பிறருடைய உள்ளங்களிலே நம்மை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயத்தை அது ஏற்படுத்தும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் நல்லது செய்யும் பொழுது, நல்லவனாக ஆக தன்னை நல்லவனாக தன்னை ஆக்கிக் கொள்ள முயற்சிக்கும் பொழுது அல்லாஹு தஆலா மலக்குகளை அழைத்து சொல்வான், மலக்குகளே, இன்ன மனிதனை நான் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள் என்று அல்லாஹு தஆலா மலக்குகளிடத்திலே அறிவிப்பு செய்வான். மலக்குகள் மனிதனுடைய உள்ளங்களிலே அவனை பற்றிய நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்துகிறார்கள். நல்லது செய்கிறான், அல்லாஹுடைய நேசம் கிடைக்கிறது. நல்லது செய்கிறான், அல்லாஹுடைய அமரர்களுடைய நேசம் கிடைக்கிறது. நல்லது செய்கிறான், எல்லா மக்களும் அவன் மீது நல்லெண்ணம் கொள்கிறார்கள். அதே நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவன் பிழையான காரியங்களில் ஈடுபடும் பொழுது அல்லாஹ் மலக்குகளை அழைத்து சொல்கிறான், மலக்குகளே, நான் இந்த மனிதனை வெறுக்குகிறேன், அவன் மீது நான் கோபம் கொள்கிறேன், நீங்களும் அவன் மீது வெறுப்பை காட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். மலக்குகள் அவனை வெறுக்கிறார்கள். மக்களுடைய உள்ளங்களிலே அவனை பற்றிய தப்பபிப்பிராயம் போடப்படுகிறது. கண்ணியமானவர்களே, நாம் பிறர் நம்மை பற்றி வித்தியாசமாக நினைப்பதாக, பிறர் நம்மை குற்றம் சுமத்துவதாக நாம் நினைக்கிறோம். பிறர் பிறர் நம்மோடு தப்பாக தவறாக நடந்து கொள்ளக்கூடிய விடயங்கள் நாம் அவதானிக்கிறோம். அதனுடைய உண்மையான பின்னணி என்னவென்றால், நாம் தவறு செய்கிறோம், அல்லாஹ் அவருடைய உள்ளங்களிலே நம்மை பற்றிய தப்பபிப்பிராயத்தை போடுகிறார். நாம் உண்மையாகவே நல்லது செய்தால், மக்களின் திருப்திக்காக, மக்களின் பாராட்டுக்காக, மக்களின் நல்வார்த்தைக்காக அல்ல, நாம் உண்மையாகவே நாம் நல்லது செய்யும் பொழுது அல்லாஹு தாலா நம்மை நேசிக்கிறான், மலக்குகள் நம்மை நேசிக்கிறார்கள், மனிதர்களும் நம்மை நேசிக்க ஆரம்பிக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, எனவே நாம் நல்லது செய்வது நம்முடைய வாழ்வில் பயனளிக்கும், நம்முடைய வாழ்வில் ஏராளமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மாத்திரமல்ல, நம்முடைய ஒவ்வொரு நன்மைக்கும் மறுமையில் உயர்ந்த கூலி இருக்கிறது. நாளை மறுமையிலே ஒரு மனிதனுடைய செயலேடு அவனுடைய கையிலே கொடுக்கப்படும். இக்ரா கிதாபக், இதோ உனது புத்தகத்தை, உன் சம்பந்தப்பட்ட பதிவை நீ வாசித்து பார். கஃபா பினஃப்ஸிகல் யௌம அலைக ஹசீபா, இன்றைய தினம் நீயே உனக்கு தீர்ப்பு சொல்வதற்கு போதுமானவன் என்று அல் குர்ஆன் சொல்கின்றது. மனிதன் தனது ஏட்டை பார்ப்பான். மாலி ஹாதல் கிதாப் லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா வவஜது மா அமிலு ஹாதிரா வலா யத்லிமு ரப்புக அஹதா. மறுமையிலே அவன் செயலேட்டை பார்த்து, இந்த புத்தகத்துக்கு என்ன நடந்து விட்டது, இந்த பதிவு புத்தகத்திலே சிறியது பெரியது என்று சகலதும் ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கிறதே, பதியப்பட்டிருக்கிறதே.
தான் செய்த ஒவ்வொன்றையும் அவன் அங்கு கண்டுகொள்வான். அவனுடைய ரப்பு யாருக்கும் எந்த ஒரு அநீதமும் செய்ய மாட்டான் என்று அல் குர்ஆன் சொல்கின்றது. கண்ணியமானவர்களே, நாம் ஒரு சிறிய ஒரு நல்லதை செய்கிறோம். சில போது நாம் அதை நலவாக கூட பொருட்படுத்த மாட்டோம். ஆனால் அல்லாஹ் அதனை மறந்து விடுவதில்லை, அல்லாஹ் அதனை மறைத்து விடுவதில்லை. அதையும் அல்லாஹ் நன்மையாக பதிவு செய்கிறான். ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா. ஒரு அணுப்பிரமாணம் அளவு நல்லதை செய்த போதிலும் அதற்குரிய கூலியை அவர்கள் அங்கு கண்டுகொள்வார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. எனவே நாம் சிறிய ஒரு நலவை செய்கிறோம், அதனுடைய பயனை உலகத்திலும் காண்போம், மறுமையிலும் நிச்சயமாக காண்போம். அதே நேரம் அதற்கு மாற்றமானதும் அப்படித்தான். எனவே கண்ணியமானவர்களே, நலவுகள் கொண்டுதான் நம்முடைய வாழ்வு அமைதி பெறும், நலவுகள் கொண்டுதான் நம்முடைய வாழ்வு நிறைவு பெறும், நலவுகள் கொண்டுதான் நமக்கு உண்மையான மரியாதையும் கண்ணியமும் மக்களிடத்திலும் அல்லாஹிடத்திலும் நமக்கு கிடைக்கும். நல்லது செய்யும் பொழுதுதான் நம்மை பற்றிய நல்ல அபிப்பிராயம் மக்களுடைய உள்ளங்களிலே ஏற்படும். நல்லது செய்யும் பொழுதுதான் நாம் வாழ்வில் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, குறிப்பாக நம்முடைய வாழ்வின் இறுதி தருணம் மன அமைதியோடு நல்ல நிலையில் நம்முடைய இறுதி முடிவுகள் வர வேண்டும் என்றால் நாம் நலவுகளை தொடர வேண்டும், தீமைகளை நாம் தவிர்க்க வேண்டும். எனவே நலவுகள் நம்முடைய வாழ்விலும் தாக்கம் செலுத்தும், மறுமையில் உயர்ந்த கூலியை தரும். அதே நேரம் தீமைகளும் நம்முடைய வாழ்வில் தாக்கம் செலுத்தும், மறுமையிலும் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு கை சேதமாக வந்து நிற்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லதை விரும்பி நல்லதை தேடி நல்லதற்காக முயற்சிக்கக்கூடியவர்களாக, தீமையை விட்டும் விலகக்கூடியவர்களாக, விலகிக் கொள்ள வேண்டும் என்று முயற்சிக்கக்கூடிய நல்ல கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.